Welcome back to our channel Guidance for Learning. இன்னைக்கு நம்ம வீடியோவில் 5th standard Tamil இயல் 2 வறுமையிலும் நேர்மை இந்த லெசனோட book back answers பற்றி தான் பார்க்க போகிறோம். வினாக்களுக்கு விடையளிக்க. ஃபர்ஸ்ட் ஒன், பசியால் வாடிய ஊர் மக்களுக்கு பணக்காரர் எவ்வாறு உதவினார்? ஆன்சர், பசியால் வாடிய ஊர் மக்களுக்கு உதவி செய்ய நினைத்தார் பணக்காரர். தம்முடைய வேலைக்காரர்களிடம் ஊரிலுள்ள குழந்தைகளின் எண்ணிக்கையை கணக்கிட சொல்லி ஆளுக்கு ஒரு கொழுக்கட்டையை கொடுத்து உதவி செய்தார். Then second question, சிறுமியின் நேர்மைக்கு கிடைத்த பரிசு யாது? ஆன்சர், சிறுமியின் நேர்மைக்கு கிடைத்த பரிசு தங்க காசு ஆகும். தென் சிந்தனை வினா, வறுமையிலும் நேர்மை என்னும் கதையில் சிறுமியின் இடத்தில் நீயாக இருந்தால் என்ன செய்திருப்பாய்? இந்த கொஸ்டினோட ஆன்சர், அந்த சிறுமியோட பிளேஸில் நீங்கள் இருந்தீங்கன்னா என்ன செஞ்சிருப்பீங்க, அதை நீங்கள் உங்கள் ஓன் சென்டென்ஸில் எழுதுங்க. தென் பேஜ் நம்பர் 37 எடுங்க. கீழ்காணும் சொற்களை பெயர்ச்சொல் வினைச்சொல் என வகைப்படுத்துக. ஃபர்ஸ்ட் பெயர் சொல், நேம்ஸ் எல்லாம் கீழே நோட் பண்ணுங்க. வருணன், இசைவாணி, கண்ணன், சம்சுதீன், ஜெனிஃபர், முயல். தென் வினைச்சொல், உண்டான், பாடினாள், எழுதினான், வரைந்தாள், உண்டான், கட்டினார், ஓடியது. பின்வரும் தொடர்களில் உள்ள பெயர்ச்சொல் வினைச்சொல்லை எடுத்தெழுதுக. ஜஸ்ட் என்னதுன்னு நோட் பண்ணியிருக்கேன், நீங்கள் தனியாக நோட் பண்ணிக்கோங்க. ஃபர்ஸ்ட் ஒன், மயில் தோகையை விரித்து ஆடியது. மயில் பெயர்ச்சொல், ஆடியது வினைச்சொல். Then second one, Vani கட்டுரை எழுதினாள். வாணி பெயர்ச்சொல், எழுதினாள் வினைச்சொல். இளம்பிறை உணவு சமைத்தாள். இளம்பிறை பெயர்ச்சொல், சமைத்தாள் வினைச்சொல். ஆதிரை மரக்கன்றை நட்டாள். ஆதிரை பெயர்ச்சொல், நட்டாள் வினைச்சொல். கொத்தனார் வீடு கட்டினார். கொத்தனார் பெயர்ச்சொல், கட்டினார் வினைச்சொல். answers இங்கே கரெக்டாக நோட் பண்ணியிருக்கேன், இதை பார்த்து எழுதிக்கோங்க. சொற்களை தொடரில் அமைத்து எழுதுக. இந்த சொற்களுக்கு என்ன சென்டென்ஸ் வேணாலும் நீங்கள் எழுதலாம். முன்னேற்றம், கல்வி முன்னேற்றம் தரும். புதுமை, நாங்கள் புதுமையை விரும்புபவர்கள். வாழ்க்கை, வாழ்க்கைக்கு கல்வி அவசியம். தொலைக்காட்சி, எங்கள் வீட்டில் தொலைக்காட்சி உள்ளது. தென் கலைந்துள்ள சொற்களை வரிசைப்படுத்தி தொடர்களாக எழுதுக. ஃபர்ஸ்ட் ஒன், கண்கள் நாட்டின் பெண்கள். ஆன்சர், பெண்கள் நாட்டின் கண்கள். செகண்ட் ஒன், முதுகெலும்பு நாட்டின் விவசாயமே. ஆன்சர், விவசாயமே நாட்டின் முதுகெலும்பு. தேர்ட் ஒன், தரும் உழைப்பே உயர்வு. ஆன்சர், உழைப்பே உயர்வு தரும். தென் ஃபோர்த் ஒன், போன்றது பொன்காலம். காலம் பொன் போன்றது. துளி வெள்ளம் பெருசிறு. ஆன்சர், சிறுதுளி பெருவெள்ளம்.
தென் கவிதையை நிறைவு செய்க. எல்லாம் தரும் கல்வி வாழ்வில் ஏற்றம் தரும் கல்வி, கற்றார் நிலை உயர்த்தும் அறிவில் ஏற்றம் தரும் கல்வி. Then next line எழுதிக்கோங்க. முன்னேற்றம் தரும் கல்வி நாட்டின் நிலை உயர்த்தும். தென் பேஜ் நம்பர் 41 எடுங்க. கொக்குக்கு ஏற்ற மீன்களை பிடித்து கூடையில் போடுக. ஒரு பொருள் பல சொல். ஒரு சொல்லுக்கே பல பொருட்கள் இருக்கும். அதை தான் நம்ம இப்போ பார்த்து எழுத போகிறோம். ஃபர்ஸ்ட் ஒன் நெருப்பு, தீ, அனல், தணல், கனல். கதிரவன், சூரியன், ஆதவன், பகலவன், பரிதி. சந்திரன், அம்புலி, நிலா, மதி, திங்கள். தென் சொல்லேணி அமைப்போம். சொல்லின் இறுதியில் முடியும் எழுத்தை முதல் எழுத்தாக கொண்டு அமையும் மற்றொரு சொல்லை எழுதி சொல்லேணி அமைக்க. விளக்கு, குருவி, இதை எக்ஸாம்பிள் கொடுத்துருக்காங்க. இதே மாதிரி நெக்ஸ்ட் டூ எக்ஸசைஸ் கொடுத்துருக்காங்க, அதை கரெக்டாக எழுதுங்க. அம்மி, மிளகு, குடகு, குழவி, விதி, திசை, சைவம். Then next one வைகாசி, சிவப்பு, புதுமை, மைதா, தாத்தா, தாழ்மை, மைனா. தென் படத்தை பார்த்து வருணனை சொல்லுடன் படத்தில் காணும் உயிரினங்களின் பெயர்களை எழுதுக. ஆன்சர் பச்சை பசேலென்ற காடு, துள்ளி திரியும் மான், ஊர்ந்து செல்லும் நத்தை, தந்திரம் செய்யும் நரி, ஓடி விளையாடும் அணில். தென் படங்களுக்குரிய சொற்களை எழுதி பத்தியை முழுமையாக்குக. ஃபர்ஸ்ட் ஒன் பாட்டி. Then second one பேருந்தில் சென்றான். Then third நடத்துனரிடம். தென் ஜன்னல் ஓரத்தில். நெக்ஸ்ட் மரங்கள். நெக்ஸ்ட் மலைகளின், கண்களுக்கு, அருவி. தென் வயல்வெளிகளும். தென் சோளக்காட்டு பொம்மை, தொழிற்சாலை, ஆடு, மோட்டார் வண்டி. Then last one வீட்டிற்கு சென்றான். இந்த பிக்சரை பார்த்து கரெக்டாக பிக்சர் இருக்க பிளேஸில் வேர்ட்ஸாக எழுதிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வேறு எந்த லெசன்லேருந்து book back answers வேணாலும் கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.